முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் வார ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். அதாவது நவம்பர் 17 முதல் நவம்பர் 23 வரை உள்ள கால அளவில், அதாவது கார்த்திகை 1 முதல் கார்த்திகை 7ஆம் நாள் வரை, அதாவது கார்த்திகை முதல் வாரத்திற்கான ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தில் கிரகத்தின் நிலைகளை பொறுத்து, கிரக நிலை பொறுத்து இந்த பலன்களை இந்த மேஷம் முதல் மீனம் உள்ள 12 ராசிகளுக்கு இந்த பதிவில் நாம் பதிவிடுகிறோம். முதலில் வார கிரக நிலைகளை பார்த்து விடலாம். குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார், அதாவது கடகத்தில் இருக்கிறார். அவர் செவ்வாய்க்கிழமை வக்கர பயிற்சியாகி மிதுனத்திற்கு போகிறார். சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த கிரக நிலையை கொண்டு இந்த வாரத்திற்கான பலன்களை நாம் பார்க்கலாம். இதில் கிரக பயிற்சி என்று சொல்லப்போனால் குரு மாத்திரம்தான் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு வக்கர பயிற்சியாக செல்கிறார் என்பதை மட்டும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேஷம், தொழிலில் வேலைப்பளு அதிகரிக்கும். இருந்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலம் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் வந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து காரியத்தில் கண்ணாய் இருப்பீர்கள். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். வாரத்தின் இறுதியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். வீடு மனை வாங்குவதில் இருந்த தடைகள் அகலும். கடன்களை திரும்ப அடைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். உடன்பிறப்பு உதவி கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். இனம் புரியாத மனக்கவலை ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள், வீண் விரயங்கள் ஏற்படும். வீண் பழிகளை ஏற்கும்படி நேரலாம். இந்த வார பலனை அசுப பலனை களைவதற்கு நீங்கள் பரிகாரமாக குடவரை கோயில், திருப்பரங்குன்றம், கழுகுமலை முருகன் போன்ற முருகன் குடவரை கோயில்கள் முருகன்களை தரிசிப்பது நல்லது. அருகில் இல்லாதவர்கள் அந்த சன்னிதான முருகனின் படத்தை வைத்து வழிபடுவது சிறப்பாக இருக்கும். ரிஷபம், உங்கள் ராசிக்கு சந்திரன் 5, 6, 7, 8 சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றிகளை குவிப்பீர்கள். இருந்தாலும் வார கடைசி 2 நாட்கள் உங்களுக்கு வீண் பழிகளும் எடுக்கும் முயற்சிகளில் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வரும் என்பதால் வாரத்தின் கடைசி 2 நாட்களில் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது.
அரசாங்க வேலைகளில் அதில் ஏற்படும் ஆதாயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதிலும் தைரியத்தோடு செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்குகளை அடைந்து விடுவீர்கள். சகோதர வகையில் ஆதரவு உண்டாகும். என்றைக்கோ வாங்கிப்பட்ட இடம் இன்று நல்ல விலைக்கு விற்பனையாகி உங்களுக்கு லாபத்தை தரும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். விரயங்கள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பல செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியாது. வெளியூர் பயணங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கடுமையான சண்டைகள் குடும்பத்தில் ஏற்படலாம். அது ஒன்றுமில்லாத பிரச்சனைக்காக கூட இருக்கலாம். ஆகவே நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். பரிகாரமாக இந்த வாரம் உங்கள் அசுப பலனை குறைப்பதற்கு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மிதுனம், வசதி வாய்ப்புகள் கூடும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். திட்டங்கள் திறமைகள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் வாழ்க்கையில் எல்லாவித வெற்றிகளையும் பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே நேரம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லும்போது இன்னும் அன்பு பெரிதாகும். தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். பண ரீதியான ஆதாயங்கள் அதிகரிக்கும். உங்கள் வெற்றி பயணத்தை நடத்தி செல்வார். உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவுகள்லாம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வேலைக்கான காத்திருப்பவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எதை செய்தாலும் நிதானமாக செய்ய வேண்டிய காலம் இது. சில நேரங்களில் இப்படி செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படுவதால் அதை நிதானமாக செய்வது நல்லது. காரணம், வக்கர கிரகங்கள் சில நேரங்களில் ஒரு காரியத்தை இரண்டு முறை செய்யக்கூடிய அவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அலுவலக பிரச்சனைகள் மனதை வாட்டும். எதிலும் திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. இந்த வாரம் அசுப பலன்களை களைவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அமைதியை தரும். கடகம், போட்டிகளில் பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அதற்கான திட்டங்கள் திறமைகள் எல்லாம் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தொழில் இலக்குகள் எளிதில் அடைவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். இருந்தாலும் வாரத்தின் கடைசி இறுதி நாட்களில் சில எதிர்ப்புகள், மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். செல்வாக்கும் வருமானம் அதிகரிக்கும். வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடும் வழிகள் பிறக்கும் என்பதால் நீங்கள் கவலை இல்லாமல் இருப்பீர்கள். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு.
புண்ணியஸ்தானம் பலமடைந்திருக்கிறது. ஆகவே எந்த தீமையான பலன்களை அது தடுத்துவிடும். அதோடு அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் இடத்தில் விழுவதால் ரியல் எஸ்டேட் முதலிய தொழில்கள் உங்களுக்கு இன்ற வாரம் சாதகமாக அமையும். மனக்குழப்பங்கள், முடிவெடுப்பதில் தடுமாற்றங்கள் ஏற்படும். ஒரு விஷயத்தை நன்றாக சிந்தித்து ஆராய்ந்து நிதானமாக முடிவு எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். சித்தர்கள் வழிபாடு சிறப்பை தரும். சிம்மம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். போட்டி பந்தயங்கள் வெற்றி ஏற்படும். நல்ல தகவல் வந்து சேரும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். திட்டங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரமும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக புண்ணிய ஸ்தலத்தில் இருந்த வழக்குகள் எல்லாம் இந்த வாரம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். கன்னி, இந்த வாரம் சுயசிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். பணவரவு தனவரவு நன்றாக, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சினால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். உங்கள் பேச்சில் ஒரு கனிவு இருக்கும், இனிமை இருக்கும். கோபதாபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட்டால் போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறலாம். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் வெற்றி பெறலாம். திறமைகள் திட்டங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணப்பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. திருமணம் போன்ற சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்பான நேரம் இது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். திருமணமாகி குழந்தை செல்வதற்காக காத்திருப்பவர்களுக்கு கிரக நிலை சாதகமாக இருக்கிறது. ஆரோக்கிய விஷயத்தில் விழிப்புணர்வும் கவனமும் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். தகப்பனாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு மகத்தான பலன்களை தரும். துலாம், மருத்துவ செலவுகள் கூடும். தூக்கமின்மை அதிகரிக்கும். சுய சிந்தனை தன்னம்பிக்கை அதிகரித்தாலும் நீங்கள் வெற்றியடைவதற்காக கடின முயற்சிகள் தேவைப்படும். போட்டி பந்தயங்கள் வெற்றி உண்டாகும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை திட்டமிடுவீர்கள். அதற்கான பணவரவு தானாக வந்து சேரும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை ஜெயிக்க வைப்பீர்கள். முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் இனிமையை கூட்டுவீர்கள். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பெறும்.
வலிமையோடு இந்த வாரம் இயங்குவீர்கள். இடம் பூமி வாங்கும் யோகம் ஏற்படும். வீடுகளை மாற்றி அமைப்பீர்கள். வாகனங்களை வாங்குவீர்கள் அல்லது மாற்றுவீர்கள். வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வாய்ப்பு சாதகமாகும். பொது வாழ்வில் உன்னத நிலையை அடைவீர்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். வரவு அதிகரிக்கலாம். அதற்கு மீறிய செலவும் அதிகரிக்கும். அலைச்சல்களை குறைத்து கொண்டால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமான செவ்வாய் வலுவாக இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பெருமாள் வழிபாடு பெருமையை தரும். விருச்சிகம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். முதலீடு செய்வதை சுப விரயங்களாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கோயில் திருப்பணிகளை மேற்கொள்வீர்கள். முயற்சித்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு தகவல் ஆதாயத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். வேலைக்கு உணவு உண்ண முடியாது. அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஏதோ ஒரு சிந்தனை தூக்கத்தை கெடுக்கும். கற்பனையான எண்ணங்களை விட்டுவிட்டால் மனம் நிம்மதியடையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தாய் வழி சொந்தங்களோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நீங்கும். பரிகாரம் மாரியம்மன் கோயில் வழிபாடு மகத்தான பலனை தரும். மகரம், உங்கள் செல்வாக்கு கூடும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவீர்கள். முன்னேற்றம் ஏற்படுவதால் லாப வருமானங்கள் அதிகரித்து அதை சிறப்பாக முதலீடு செய்யும் காலமாக அது இருக்கும். கவனத்தோடும் நிதானத்தோடும் காரியங்களை செய்து வெற்றி பெற வேண்டிய யுத்தியை கையாள வேண்டும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்பிருக்கிறது. வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதை இறுக பற்றி கொள்ள வேண்டும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடப்பது நல்லது. சில தவிர்க்க முடியாத விரயங்கள் இருக்கும். அதில் கவனம் தேவை. உடல்நலத்திலும் கவனம் தேவை. தாம்பத்திய உறவில் சில குழப்பங்களும் நெருடல்களும் ஏற்படலாம். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்பொழுது வருகிறது என்றால் 12/11/2023 மாலை 6:35 15/11/2025 காலை 3:51 வரை சந்திராஷ்டமம். இந்த காலத்தில் பேச்சில் கவனம், புதிய வாத பிரதிவாதங்கள் தவிர்ப்பது, புதிய முயற்சிகள், புதிய செயல்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம் ராமபக்த ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலம் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். கும்பம், வம்பு வழக்குகள் தேடி வரும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்பான இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு உண்டாகும். வெகுநாள் வராத பணம் வந்து சேரும். அரசாங்க ரீதியான காரியங்களில் வெற்றி உண்டு. போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். வீடுமனை வாங்குவதிலும் விற்பதிலும் லாபத்தை அடைவீர்கள். சகோதர உறவுகள் மேம்படும். கஷ்டங்கள் குறைவாகவே இருக்கும் என்றாலும் கஷ்டங்கள் இல்லாமல் போகாது. ஆனால் அதை நீங்கள் சகித்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கிறது. 15/11/2025 காலை 3:52 முதல் 17/11/2025 பிற்பகல் 3:35 வரை சந்திராஷ்டமம். இந்த காலத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்க்கவும். துர்க்கை மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். சனி பகவானை வணங்கினால் சங்கடங்கள் தீரும். மீனம், தெளிவான திட்டங்கள் மூலம் என்னதான் நீங்கள் வேலை செய்தாலும் வாரத்தின் மத்தியில் சில வீண் பழிகளும் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் உங்களை வந்து சேரும். இருந்தாலும் அதையெல்லாம் உங்கள் செல்வாக்கால் அதிர்ஷ்டத்தால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். நல்ல வாய்ப்புகள் செயல்களை செய்யும் பொழுது கம்பீரமாகவும் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் செய்யும் ஆற்றலை நீங்கள் பெறுவதால் அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மனதில் தெளிவையும் நம்பிக்கையையும் தரும். சில எதிர்பாராத நற்செயல்களும் பொருளாதார அனுகூலங்களும் உண்டாகும். தேவையற்ற பயணத்தை தள்ளி வைப்பது நல்லது. வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் சில கெடுபிடிகள் வரும். உங்கள் கீழ் பணிபுரியும் ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். சோம்பலை உதறி சுறுசுறுப்பாக இருங்கள். தூக்கம் கெடும் என்பதால் உணவு, உடற்பயிற்சி, தியானம் என உடலை நல்ல நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சந்திராஷ்டமம் 17ஆம் தேதி 17/11/2025 பிற்பகல் 3:35 முதல் 20/11/2025 காலை 4:24 வரை சந்திராஷ்டமம் உண்டு. பொதுவாகவே நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் மிகவும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரமாக காமாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் எந்த கவலையும் உங்களுக்கு இருக்காது என்பது உறுதிபட கூறுகிறோம். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிய வாரங்களாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் உங்கள் அலைபேசியில் நீங்கள் தேடாமலேயே நோட்டிஃபிகேஷனாகவோ வீடியோவாகவோ வந்து உங்களை தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.